உலகத்தில் அநேக காரியங்களினால் பாதிக்கப்படக்கூடிய சிறு குழந்தைகள் பிள்ளைகளின் சார்பாக பிள்ளைகளின் சார்பாக நான் உங்களுடன் பேச அனுப்பப்பட்டிருக்கிறேன் அநேக காரியங்களினால் பாதிக்கப்படக்கூடிய பிள்ளைங்க ஒரு ஆணை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டால் அவங்க அண்ணா எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது பிரதர் எனக்காக ஜோம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க ஒரு பத்து பதினைந்து பிரச்சனைகளில் அவங்களோட குறிப்பை அடக்கிடலாம் ஏன்னா என் லைஃப் இன்னும் செட்டில் ஆகலை எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல என் வீட்டில் பிரச்சனை எனக்கு கடன் பிரச்சனை எப்படின்னு என்ன செய்யலாம் ஒரு சின்ன ஒரு பதினைந்து குறிப்புகளில் நிப்பாட்டிடலாம் ஆனால் பிறந்த குழந்தையை கூப்பிட்டு உனக்கு என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டால் சொல்ல முடியுமா அதனால் பிறந்த ரெண்டே நாட்களான பிள்ளைகள் கடத்தப்படுது பிறந்த ரெண்டே ஆண் ரெண்டு மூணு நாட்களான பிள்ளைகள் ஆஸ்பத்திரியிலேருந்து தேடிட்டு போயிடுறாங்க இப்படிப்பட்ட பிள்ளைகள் பாலியல் துன்புறுத்தல் பாலியல் வன்புணர்வு செய்யக்கூடக்கூடிய பிள்ளைகளை பற்றி ஆவியானவர் ஒரு ஐம்பது குறிப்புகளை கொடுத்துருக்கார் கொஞ்சம் இல்லை சின்ன பிள்ளைங்க என்னென்ன காரியங்களில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு ஆவியானவர் ஆவியானவரை சொல்லி ஆவியானவர் ஏவி எழுதப்பட்ட ஐம்பது ஜெபக்குறிப்புகள் கள்ள காதலினால் கொலை செய்யப்படக்கூடிய பிள்ளைங்க ஐயா ரெண்டு பேர் பண்ணக்கூடிய கள்ளக்காதல் இந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு ஐயா கொன்றுவாங்க ஐயா கொன்றுவாங்க இப்படிப்பட்ட கள்ள காதல் இருக்கக்கூடிய கள்ளக்காதல் கொலை பண்ணக்கூடிய பிள்ளைகள் தற்கொலையின் ஆவிகளை தூண்டக்கூடிய பிள்ளைகள் நீ செத்துப்போ நீ செத்துப்போ நீ செத்துப்போ வீட்டை விட்டு எங்கேயாவது ஒளிய ஓடி போயிடு அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளை ஐயா என் தேவன் நினைக்கிறா என் ஆவியானவர் நினைக்கிறார் அவங்களுக்காக ஜிபிக்க சொல்லி ஏவரதுக்காக இந்த இடங்கள்ல நான் வந்து நிற்கிறேன் இந்த குறிப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு காரியங்களை மாத்திரை நான் சொல்லிட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம் அது அல்ல எப்படி ஜெபிக்கணும் இந்த பிள்ளைங்களுக்காக எந்த லெவல் அள அளவு வரைக்கும் நம்ம போய் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்கிறார் முதல்ல ஒரு மெட்ரோ சிட்டியில் ஒரு சின்ன ஒரு நாலஞ்சு காரியங்களை மாத்திரை நான் சொல்லிட்டு ஜெபிக்க போகிறோம் ஒரு மெட்ரோ சிட்டியில் ஒரு தம்பதியினருக்கு நான் சொல்லப்படக்கூடிய எல்லா காரியங்களும் எடுக்கப்பட்டவைகளோ புனைக்கப்பட்டவைகளோ அல்ல அனைத்தும் நடந்த சம்பவங்கள் ஒரு மெட்ரோ சிட்டியில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்கிறாங்க அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை அப்போது அவங்க ரொம்ப போகாத இடங்கள் இல்லை பார்க்காத டாக்டர் இல்லை ரொம்ப வருஷமாக அவங்களுக்கு குழந்தை இல்லை ஒரு நாள் அந்த அக்கா கருத்தடித்து குழந்தை பெற்று அவங்க ரெண்டு வயசாயிடுச்சு அந்த பாப்பாவுக்கு அந்த பாப்பாவை நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா வளர்க்குறாங்க நல்ல ஜாப் அவங்களுக்கு ஒரு நாள் அந்த பாப்பா சாயங்காலத்தில் யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க அந்த பாப்பா அந்த பாப்பா கடத்தப்பட்டதுலேருந்து அந்த குடும்பம் ஒன்றும் இல்லாமல் செதஞ்சு போயிடுச்சு அவங்களால வேலை செய்ய முடியலை வேலைக்கு போக முடியலை சாப்பிட முடியல நிம்மதியான தூக்கம் இல்லை அவங்க ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க தேடிக்கிட்டே இருக்காங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை தேடிக்கிட்டே இருக்காங்க போலீஸுக்கு போகிறாங்க டெய்லி போகிறாங்க என் பிள்ளை கிடச்சிச்சா என் பிள்ளை கிடச்சான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க போய்கிட்டே இருக்காங்க ரெண்டு வருஷம் கழிச்சு பாப்பாவுக்கு ரெண்டு வயசு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு ஒரு அண்ணன் ஓடியாராங்க பிரதர் உங்கள் பாப்பா மாதிரியே ஒரு பாப்பாவை நான் பார்த்தேன் பிரதர் அது அதுதானு வந்து செக் பண்ணி பாருங்கள் பிரதர்ன்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷத்தில் போலீஸ்காரங்களை கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு போகலான்னு போகிறாங்க அப்போ அந்த பிரதர் சொல்றாரு அண்ணே மனசை தேத்திட்டு வாங்கினேன் நான் அந்த பிள்ளைய பார்த்த காட்சிகள் ரொம்ப கொடூரமானது தயவு செஞ்சு மனசை தேத்திட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க சரி என்ன வேணாலும் என் பிள்ளை கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லி அவங்க ஓடுறாங்க ஓடும்போது இங்கே போய் பார்க்குறாங்க ஒரு இடத்துல அந்த ரெண்டு கண்களையும் ஆசிகிட்ட ஊற்றி அந்த பிள்ளைய பிச்சை எடுக்க வச்சுருக்கான் ஊற்ற அப்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த பிள்ளைகிட்ட போய் போலீஸ் கேட்குறாங்க பாப்பா நீ யார் பாப்பா ஏன் பாப்பா இங்கே உட்காந்துருக்கு அப்படின்னு கேட்கும்போது எங்கள் அப்பா அஞ்சு மணிக்கு வருவார் நான் ஏன் இந்த காரியத்தை சொல்கிறேன்னு கேளுங்க ஏன் பிள்ளைங்களால பேச முடியலை ஏன் பிள்ளைங்க தாக்கப்படுறாங்க நான் சொல்கிறேன் என்னென்னாக்க அந்த போலீஸ்கார் போய் விசாரிக்கிறாரு உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை எங் நீ யார் பாப்பா உங்கள் அப்பா யாருன்னு சொல்லி கேட்குறாரு இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க இந்த பெல்லு இது கரெக்டாக அஞ்சு மணிக்கு அடிக்கும் எங்கள் அப்பா வந்து என்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு இவங்க எல்லாரும் ஓரமாக நின்று காத்துருக்காங்க இந்த பாப்பா நீ யார் வரான்னு சொல்லி கரெக்டாக அஞ்சு மணி ஆகுது அந்த கடத்தினவேன் அந்த பிள்ளையை கடத்தின இங்கே வரேன் வந்து எல்லா காசையும் எடுத்துட்டு அந்த பிள்ளையை தூக்குறியா அந்த பிள்ளை என்ன செய்ய தெரியுமா அவனை அப்பான்னு கட்டி பிடிச்சிக்கிறது எப்படி கட்டி ரெண்டு வயசு பிள்ளைங்க சின்ன குழந்தைங்க கடத்தப்பட்டு விவரம் அப்புறம் அது யார் கண்ட்ரோலை வளகுதோ அவங்க தான் அவங்க அப்பா அம்மானு நம்ப ஆரம்பிச்சிடும் அவங்க என்ன சூழலை திகிட பயன்படுத்தினா அந்த பிள்ளையை திகிட்டு தான் போகும் விபச்சாரத்துக்கு பயன்படுத்தப்பட்டால் அந்த விபச்சாரத்துக்கு தான் அந்த பிள்ளைய போகும் அடுத்ததாக இன்னொரு காரியம் சொல்ல வரேன் இந்த சம்பவம் இப்போ லைவில் இந்த கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு ரெண்டு சகோதரிகளை என்ன செய்வாங்க அப்படின்னா பிள்ளைங்களை சின்ன பிள்ளைகளை தீடுவாங்க எப்படி பிள்ளைங்க அப்படின்னா பத்து மாத குழந்த ஒரு வயசு குழந்த ரெண்டு வயசு குழந்த அந்த பிள்ளைக்கு பேச்சு வர்றதுக்கு முன்னாடியே என்ன செய்வாங்கன்னா கடத்துவாங்க கடத்திட்டு தீடுறதுக்கு போவாங்க கூட்டமான இடங்கள் திருவிழாக்கள் இருக்கிற இடங்கள்ல தீடுறதுக்கு போவாங்க தீடுறதுக்கு போயிட்டு இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ஒருவேளை மாட்டிக்கிட்டால் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த பிள்ளைய டம்முன்னு கீழே போட்டுருவாங்க கீழே போட்டு ஏதாவது ஒரு ரத்த காயத்தை அதுக்கு ஏற்படுத்துவாங்க அந்த பிள்ளை அழுகும் வீடுட்டு அழுகும் உடனே என்ன செய்வாங்க சுற்றி இருக்க நம்மளாம் நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம் முதல்ல பிள்ளையை பாருப்பா பிள்ளையை பாரு போப்பா அந்த தப்பு பண்ணாதுன்னு சொல்லுவோம்ல அந்த அனுதாபத்தில் இவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க இந்த பிள்ளை நான் ஸ்டாப்பாக அழுதுகிட்டே இருக்கும் அப்போ என்ன செய்வாங்க தெரியுமா ஆள் இல்லாத இடத்துல போய் அந்த பிள்ளைய தலையில் இரும்பு கம்பியால் அடித்து அந்த பிள்ளைய அங்குக்குள்ளே கொண்டு தூக்கி போட்டுருவாங்க அந்த பிள்ளையோட மூச்சை அடக்கி அந்த பிள்ளைகளை கொன்றுவாங்க மொத்தம் நாற்பது பிள்ளைங்களை கொண்டு இருக்காங்க பதினாலு பிள்ளைங்கள தான் கேஸ் மேலே பதிவு பண்ணப்பட்டிருக்கு இப்படி எத்தனை பிள்ளைங்க கடத்த போகிறாங்க பிள்ளைகளால் சொல்ல முடியாது நான் இன்னும் நிலைமையில் இருக்கேன் எங்கள் அப்பா யார் எங்கள் அம்மா யார் நான் எங்கே பிறந்தேன் யாருமே பிள்ளைங்களால் சொல்ல முடியாது ஆனால் யாவியான கதை பார்த்துக்கிட்டே இருக்கார் யாவியான கதை பார்த்துக்கிட்டே இருக்கார் இன்னொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன் இந்த இந்த பாலியல் துன்புறுத்தல் பண்ணுறாங்கல்ல அவங்களெல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு எப்படி அந்த எண்ணங்கள் வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க போலீஸ்காரங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சின்ன பிள்ளைங்களை பார்க்கும்போது எங்கள்கிட்ட ஒரு இச்சையின் ஆவி வருவான் எங்களுக்கு இது சின்ன பிள்ளைங்களை மட்டும்தான் பிடிக்கும் இது ஒரு இச்சையின் ஆவி பூமி எங்கும் இருக்கக்கூடிய இச்சையின் ஆவி இந்தியாவில் மட்டும் அல்ல பூமி எங்கும் இந்த இச்சையின் ஆவி இருக்குது பதினைஞ்சு பதினஞ்சு பேரால ரெண்டு பிள்ளைங்க ஒரு பிள்ளையோட வயசு ஏழு ஒரு பாப்பாவோட வயசு ஒன்பது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ரெண்டு மாதம் இல்லை ரெண்டு வருஷம் தொடர்ந்து பாலியல் வன்புணர்வு ஐயா அந்த பிள்ளைங்க அப்பா அம்மா கண்ட்ரோலில் வளரல பாட்டியோட கண்ட்ரோலில் வளர்கிறாங்க ரெண்டு வருஷமா அந்த பாலியல் வன்புணர்வு பண்ணது யாரு தெரியுமா மாமா சித்தப்பா அண்ணே தொடர்ந்து அந்த பிள்ளைங்களால் வெளியே சொல்ல முடியல யாராலையும் கண்டுபிடிக்க முடியல அந்த பிள்ளைங்க அடிக்கடி சுகமில்லாமல் சுகமில்லாமல் போகுது அந்த பாட்டியால் கண்டுபிடிக்க முடியல அவங்க அம்மாவை கூப்பிட்றான் எவா அவன் பிள்ளைங்க அடிக்கடி இல்லாமல் போகுது அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க அவங்க அம்மா கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமும் இல்லாமல் பிள்ளைங்க போகுது கடைசியில் அந்த ஸ்கூலில் படிக்க டீச்சர்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க ஏன் இந்த பிள்ளைங்க அடிக்கடி இல்லாமல் போகுதுன்னு செக்கப் கூட்டிகிட்டு போகிறாங்க டாக்டர் சொல்கிறாங்க இந்த பிள்ளைங்க தொடர்ந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கு இந்த சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டாவது பாப்பா இறந்து போயிடுச்சு இல்லாமல் இறந்து போயிடுச்சு அப்படிப்பட்ட வேதையான காரியங்கள் நடந்துக்கிட்டு இந்த உலகத்தில் ஒரு ஆய்வு சொல்லுது எட்டு வயசுலேருந்து பிள்ளைங்களை விபச்சாரத்துக்கு அடிமைப்படுத்துவாங்க பதிமூணு எட்டு வயசில் பகுதி நேரமாக பயன்படுத்துவாங்களாம் பதிமூணு வயசில் முழு நேரம் விபச்சாரத்துக்கு தள்ளுவாங்களாம் விபச்சாரம் விபச்சாரங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை எடுத்து ஒரு கேம்பில் என்ன செஞ்சுருக்காங்க ஒரு கேம்ப் நடத்துகிறாங்க இப்போ விபச்சார விபச்சாரிகளுக்கு பிறந்த பிள்ளைங்களை எடுத்து அவங்க என்ன செய்கிறாங்க இந்த பிள்ளைங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஹோம் மாதிரி வச்சு நடத்துகிறாங்க அப்போ ஆரம்பித்து இது போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பாப்பா மட்டும் நைட்டு ஒன்பது மணிக்கு நான் ஸ்டாப்பாக அழுதுகிட்டே இருக்கும் ப ஒன்பது மணிக்கு கரெக்டாக நைட்டு ஒன்பது மணியான அந்த பாப்பா அழுக ஆரம்பிச்சிடும் இவங்க என்னென்னமோ சொல்கிறாங்க என்ன பாப்பா வேணும் உனக்கு உடம்பு என்னமோ அப்படின்னா அந்த பாப்பா எதுவுமே சொல்லாது ஏன்னா அதுக்கு சொல்ல தெரியலை அழுதுகிட்டே இருக்கும் ஒரு பன்னெண்டு மணி நைட்டு ஒரு மணி ஆனால் அந்த அழுகையில் அப்படியே சாப்பிடாமையே தூங்கிடும் இப்படி ஒரு வாரமாக அந்த பாப்பா பண்ணிக்கிட்டே இருக்குது இவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க இந்த காரியத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆனால் அவங்களால் கண்டுபிடிக்க முடியலை அப்போது இந்த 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 பிள்ளையோட தாயிட்ட போகிறாங்க பிள்ளையோட தாயிட்ட போய் இது என்ன ஏன் அவங்க பாப்பா கரெக்டாக ஒன்பது மணிக்கு அழுக ஆரம்பிக்குது உணரும்போது அந்த தாய் சொல்கிறாங்க பெத்தகப்ப என்ன செய்வானா போதை மாத்திரையை கொடுத்துட்டு யார் யார் வராங்களோ அவங்களெல்லாம் பாலியல் வன் புன பயிர் சொல்லுவானா அந்த பிள்ளைக்கு அந்த ஒன்பது மணியான அந்த போதை கேட்குது அதுக்கு அது சொல்ல தெரியாது அந்த போதைக்கு அடிமையாக்கப்பட்டு பிள்ளைங்க விபச்சாரத்தில் தள்ளப்படுறாங்க அம்மா அக்கா அண்ணே இன்றைக்கும் இந்த சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு இது நம்ம கண்களுக்கும் வேணால் தெரியாமல் இருக்கலாம் ஆனால் இன்றைக்கும் இது நடந்துக்கிட்டே இருக்கு அடுத்ததாக அன்னை ஒவ்வொரு குறிப்பாக சொன்னாங்க இந்த நோய்வாய்ப்படுற பிள்ளைகளை குடித்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் ஒரு ஆவியான ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார் ஒரு வீட்டில் ஒரு பாப்பா நோய்வாய்ப்பட்டால் என்ன ஆகும் தெரியுமா முதல்ல அந்த குடும்ப சமாதானத்தை இழக்கும் அந்த குடும்பத்தில் தூக்கம் போயிடும் சமாதானம் போயிடும் ஒரு பாப்பா தூ ஒரு பாப்பாவுக்கு அன்னை சொல்கிறாங்க ஜஸ்டில் கட்டிதுக்கு நீங்கள் யோசித்து பாருங்கள் நம்ம தூங்குவோமா அந்த குடும்பம் தூங்குமா தூங்கவே முடியாது ரெண்டாவது அந்த குடும்பம் கடனில் தள்ளப்படும் காலையில் சாயங்காலம் இன்சுலின் ஊசி போட்டுக்கிட்டே இருக்க எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க தெரியுமா அன்னைக்கு ரீசெண்டாக ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க தான் மகனுக்கு ஆர்டிஸத்தினால கண்டினியூவாக ஒரு போட்டியில் பங்கு பெற்று தான் மகனோட ஆர்டிஸ தேவைக்காக ஒரு தகப்பன் என்ன செஞ்சா போட்டியில் பங்கு பெற்று என் மகனுக்கு ஆர்டிஸத்தில் நோயை குணமாக்கும் கடனில் தள்ளப்படுவாங்க பிசாசு என்ன செய்ய தெரியுமா அந்த குடும்பத்தில் இருக்க மொத்த சமாதானத்தையும் கெடுத்துடுவான் முழங்கால் போட முடியாது ஜெபிக்க முடியாது ஜெபிக்க ஆள் இல்லை யாரும் இல்லை அடுத்ததாக ஒரு ஒரு குறிப்பு ஊழியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்காக நான் வரேன் ஒரு சம்பவத்தை நான் இதுக்குள்ள சொல்றேன் உங்களுக்கு ஒரு ஊழியர் வடநாட்டில் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர் ஊழியம் பண்ணிக்கிட்டு அவரே ரொம்ப கஷ்டமான சூழலில் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கார் ஒரு மூணு நாள் மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் ட்ரெயின்ல இங்கேருந்து வந்துகிட்டு இருக்கார் அப்போ ஒரு ஸ்டேஷனில் பத்து நிமிஷம் ட்ரெயின் கிராஸிங்காக நிற்கும் அவருக்கு நல்லா தெரியும் ஏன்னா அந்த ட்ரூட்டில் தான் அவர் போயிட்டு வந்துகிட்டு இருக்கார் ஒரு பத்து நிமிஷம் நிற்கும் அப்போது இவர் பத்து நிமிஷம் போது வெளியே பார்க்குறாரு ஒரு பெஞ்சில் ஒரு அண்ணன் உட்காந்துருக்காங்க இவர் நல்லா உத்து பார்க்குறாரு யார் அப்படின்னு சொன்ன உடனே இவரை மாதிரியே முழு நேரம் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து குடும்பத்தோட வனமாலு இடத்துக்கு போனவங்க ஆனால் அவருக்கு ஒய்ஃப் வந்து ரீசண்டாக இறங்கிட்டாங்க அப்படின்னு இவருக்கு நல்லா தெரியும் இவர் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆவியான ஏவுறாரு உன் கையில் இருக்க மொத்த காசையும் கொண்டு போய் அந்த ஊழிய கரையன் கையில் கொடுத்துருன்னு சொல்கிறார் இவர் எதுவுமே கேட்கல உடனே என்ன செய்கிறாரு மொத்த காசையும் கொண்டு போய் தம்பி என்னப்பா என்ன பிரதர் நீங்கள் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே இந்தங்க இது ஆவியான உங்கள்கிட்ட கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னு அந்த அண்ணே தேம்பி தேம்பி அழுக ஆரமிச்சாங்களா என்னப்பா ஏன் இப்படி அழுகிறாருன்னு கேட்கலாங்களா அண்ணே என் மனைவி இறந்துட்டா நானும் என் பிள்ளைங்கன்னு சாப்பிட்ற ரெண்டு நாள் ஆச்சுன்னு என் வீட்டு வாடகை கொடுத்த ஆறு மாதம் ஆச்சு எனக்கு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் என்னோடய கிறிஸ்துவ என்னோட இயேசுவான ஒரு இடம் கொடுக்கல யார்கிட்டையாவது போய் கெஞ்சிறதுக்கும் உதவி கேட்குறதுக்கும் எனக்கு மனசு வல்லனே விடிய காலையில் பிள்ளைகளை வீட்டில் தூங்க போட்டுட்டு நான் வீ வீட்டை விட்டு நான் ஓடி ரெண்டு பிள்ளைங்களும் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கு ரெண்டு பிள்ளைங்களுக்கு வயசுன்னு தெரியுமா ஒரு பிள்ளைக்கு வயசு ஆறு ஒரு பிள்ளைக்கு வயசு ஏழு நான் ஓடி ஆண்டுட்டேனே அண்ணே நான் எங்கேயாவது ஓடி போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தேன் என்ன நீ அப்படின்னு சொல்லி சொன்னார் சரி நீ எதுவும் கவலைப்படாத நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கிறோம் நீ போய் ஊழியத்தை நடத்து ஆவியானவர் உங்க கூடவே எப்பயுமே இருப்பார்னு சொல்கிறார் சரின்னு சொல்லிட்டு இந்த அண்ணே போயிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு லெட்ரு போட்டாங்க அண்ணே நீங்கள் கொடுத்த பணம் மொத்தத்துக்கும் அதாவது ரெண்டு மாதம் மழைய சாமானுக்கும் என் ஆறு மாதம் வாடகைக்கும் சரியாக அரைஞ்சினேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஊழியர்கள் ஒரு விஷயத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா இங்கிலாந்து தேசத்தில் ஒரு பெரிய ஊழியக்காரர் இருந்தார் வஸ்தகத்தை தொட்டால் சுகம் கட்சிப்பை தொட்டால் சுகம் யார் மேலே கைகள் வைக்கிறாரோ சுகம் ஆனால் அவருக்கு சிறுநிகர கல் ரொம்ப நாளாக இருந்துச்சு பிரசங்க நின்று பண்ணிக்கிட்டே ஆவியான ஒரு வல்லமையாக இறங்கி ஓடிக்கிட்டே இருப்பார் ஆனால் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இடையில் போய் யூரின் போனால் வெறும் சிறுநீர் கல் தான் விழுவுமா ஊழியர்களை என்ன செய்வாங்க அப்படின்னா தனக்கு இருக்கக்கூடிய பலவீனத்தில் கூட ஆவியான ஒரு வெளிப்படணும்னு ரொம்ப வேகமாக அதை என்ன செய்வாங்க நல்ல மீட்டிங் நடத்தணும் நல்லா செய்யணும் ஆவியனம் இறங்கணும் தனக்கு எவ்வளோ இருக்கும் அஞ்சு மாதமாக முதுகு வலி இருக்கும் தண்டு வலி இருக்கும் கால் வலி இருக்கும் கழுத்து வலி இருக்கும் ஆனால் ஊழியர்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க ஆனால் அவங்க வீட்டில் ஒரு அசைவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பிசாசு என்ன செய்வான் அந்த பிள்ளைங்களை அசைப்பான் அசைச்சி பார்ப்பான் சுகம் இல்லாமல் இருக்க பண்ணுவான் ஏதாவது ஒரு காரியத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான் திணிச்சிக்கிட்டே இருப்பான் அந்த ஊழியர்கள் நல்லா ஓடணும்னா ஊழியர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் நான் சொல்லிவிட்டு முடிக்க போகிறேன் ஒன்று நம்ம எந்த நிலையில் செபிக்கணும்னு அவர் சொல்லி கொடுக்குறார் இசைக்கியல் நாற்பத்தி ஏழு மூணில் சொல்லுவார் கணுக்கால் அளவு முழங்கால் அளவு இடுப்பளவு நீச்சல் அளம் இந்த கணுக்கால் அளவு யாருன்னு ஆவியானவர் காட்டி கொடுக்குறாரு கணுக்கால் யார் தெரியுமா ஒரு சின்ன பிள்ளைங்களோட விஷயத்தை கேட்ட உடனே சையோ பாவம் இல்லை சின்ன பிள்ளைங்க அப்படின்னு நினைக்கிறது அந்த கணுக்கால் அளவு அடுத்து அந்த முழங்கால் அளவு யார் தெரியுமா சிஸ்டர் நேற்று நான் ஒரு விஷயம் பார்த்தேன் சிஸ்டர் ஒரு பிள்ளை இப்படி பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்தவங்கள்ட்ட போய் அதை ஷேர் பண்ணுவாங்க ஏன்னா நீங்க ஷேர் பண்ண உடனே என்ன ஆகும்னா உங்க பாரம் குறைஞ்சிடும் ஷேர் பண்ண உடனே உங்க பாரம் குறைஞ்சிடும் அடுத்த இடுப்பளவு இவங்களால் என்ன செய்ய முடியாது தெரியுமா சாப்பிட முடியாது அந்த விஷயத்தை கேட்டுட்டு இந்த விஷயத்தை கேட்டு தூங்க முடியாது மூணு நாள் நாலு நாள் ஆகும் அதுலேருந்து ரெக்கவரி ஆகவே ஒரு பாசிட்ட நைட் எட்டு மணிக்கு என்கிட்ட சம்மந்தமே இல்லாமல் ஆவியானவர் ஃபோன் பண்ணி ஆவியானவர் சாரி ஆவியானவர் பேசி இதை போய் அந்த ஊழியர்கிட்ட போய் கொடுப்பா அப்படின்னு சொன்னார் உடனே நான் போனேன் இந்த ஊழியக்கார் சொல்கிறாரு அண்ணே நான் ஃபோனை எடுத்து மூணு நாள் ஆச்சுனே என் ஸ்மார்ட் ஃபோனை எடுத்து மூணு நாள் ஆச்சு என்னால் எடுக்க முடியல எனக்கு மூணு நாளாச்சு நான் தூங்கி எந்த எந்த ஒரு பார்வை பார்த்தாலும் சின்ன பிள்ளைங்க பாதிக்கப்படுற சமம் வந்துக்கிட்டே இருக்கணுன்றார் நான் ஆவியானவர் நம்ம எங்கே தெரியுமா கூப்பிட்றாரு நீச்சல் ஆழத்தை கூப்பிட்றாரு இந்த நீச்சல் ஆளுன்றது என்ன தெரியுமா இந்த ஜெப குறிப்புக்காக கண்டினியூவாக ஜெபிக்கிறார் இங்கே சொல்கிற ஜெபக்குறிப்புகளை சிறு பிள்ளைகளுக்கான ஜெப குறிப்பை எழுதிக்கோங்க அவங்க பேரை எழுதுங்க பேரை எழுதி இந்த ஜெப குறிப்புகளுக்காக தினமும் தயவு செஞ்சு சொல்கிறேன் இது மேலே கை வச்சு ஜெபிக்காதீங்க இந்த ஜெபக்குறிப்புகளை வாசிங்க வாசிக்க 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 உங்களுக்குள்ள ஒரு துக்கம் உண்டாகும் பாருங்க அது தேவனுடைய துக்கம் ஐயா இந்த காரியங்களை கொடுக்கும்போது யேசுவான என்ன சொன்னாங்க தெரியுமா நீ இந்த செய்திகளை பார்க்குற நீ இந்த செய்திகளை படிக்கிறீங்க உங்களுக்கே இவ்வளோ துக்கம் வந்தா இந்த செய்திகள் நடக்கும்போது சர்வ வல்லமையில் தேவன் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்கிறேன் நான் அங்கே தானே இருக்கேன் நான் அங்கே தானே இருக்கேன் நான் செயல்படணும்னா ஜெபிக்கிற ஜனங்கள் எனக்கு வேணும் எனக்கு ஜெபிக்கிற ஜனங்கள் வேணும் இந்த சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடிய வைராக்கியமாய் ஜெபிக்கக்கூடிய ஜனங்கள் வேணும் காலையில் இந்த ஜெபக்குறிப்பு குறிப்பை எடுக்கிறீங்களா ஏசப்பா நான் நாளைக்கு வருவேன் நான் நாளைக்கு வந்து ஜெபிக்க உட்காருவேன் அல்லது நான் சாயங்காலம் வந்து ஜெபிக்க உட்காருவேன் அது வரைக்கும் எந்த பிள்ளையும் காணாமல் போகக்கூடாது அது வரைக்கும் எந்த பிள்ளையும் பாலியல் வன்பொருள் செய்யப்படக்கூடாது அது வரைக்கும் எந்த பிள்ளையும் தற்கொலை பண்ணி கொள்ளக்கூடாது அது வரைக்கும் எந்த கள்ள காதலின் ஆவிகள் எல்லாம் ஒளியணும் இச்சையின் ஆவிகள் ஒளியணும் அப்படி நீங்கள் ஜெபிக்க போறீங்க ஐயா நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இது என்ன தெரியுமா என்று ஆவியான சொல்லிவிட்டார் இது ஒரு பாளையம் இது ஒரு பாளையம் இங்கே பின்னக்காசுகள் உண்டு இங்கே யோசுவாக்கள் உண்டு இங்கே காளைப்புகள் உண்டு இங்க மோசே உண்டு இங்கே யாரோடு உண்டு இதுக்காக ஜிபிக்கக்கூடிய சடல்கள் இங்கே உண்டு போய் கொடு நான் ஜிபிப்பாங்க ஒரு பெரிய மாற்றத்தை பிள்ளைகளோட வாழ்க்கையை நான் உண்டு பண்ணுவேன் சொல்றேன் பிள்ளையோட வாழ்க்கையை உண்டு பண்ண ஐயா அம்மா உண்டு மனசுல வச்சுக்கோங்க ஏன் பிள்ளை காணாம போச்சுன்னா நம்ம இன்னைக்கு தூங்குவோமா அதை நினைச்சு பாருங்க இன்னைக்கு என் பிள்ளை காணும் இன்னைக்கு நான் தூங்குவேண்ணா நாளைக்கு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் அந்த பிள்ளை எனக்கு கிடைக்கிற வரைக்கும் நான் தூங்கவே முடியாதுயா என் பிள்ளை இன்னைக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட நான் தூங்குவேண்ணா என் பிள்ளை தூங்குமா நைட்டு எந்தாச்சு அலறுமே என் பிள்ளை நைட்டு எந்தாச்சு கத்துமே நான் தூங்க முடியுமா அது எல்லோரும் மனசுல மனசில் வச்சுக்குங்க உன்னை அன்பு கூறுவது போல பிறநெடுத்திட நம்ம அன்பு கூறுவாயா என்ற கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுங்கப்பா நம்ம ஜெபிப்போம்மா நம்ம ஜெபிப்போம் நன்றி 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 அம்மா நன்றிப்பா ஸ்தோதன் நம்ம ஜெபிப்போம் தயவு செஞ்சு எல்லோரும் எழுந்து நின்றுக்கோங்க கோவிச்சிக்கிறா அது எழுந்து முடிஞ்சவங்க எழுந்து நின்றுருக்கோங்க இன்னைக்கு ஜெபிக்க போறோம் ஐயா இது ஒரு பெரிய நெட்வொர்க் இப்பயும் சொல்றேன் இந்த பிள்ளைங்களை கடத்தக்கூடிய நெட்ஒர்க் பிள்ளைங்களை விபச்சாரத்தில் தள்ளக்கூடிய நெட்ஒர்க் ஒரு பெரிய நெட்ஒர்க் இந்த நெட்ஒர்க்கை யாராலையும் உடக்க முடியாது ஆனா முழங்கால நிக்கிறவனால இந்த இதை உடைக்க முடியும் முழங்கால நிக்கிறவனால இதை உடைக்க முடியும் இதை உடைக்க முடியும் பிள்ளைங்களுக்கு ஆதரவா செயல்பட முடியும் ஒரு இச்சையின் நாவிய கட்டி செய்வீங்க ஒரு இச்சை நாவி வரக்கூடாது இச்சை ஒளிவதாக அப்பா கடத்துறவங்க எண்ணங்கள் மாறுவதாக அப்பா ஆபாச படத்தலங்கள் ஒளிவதாக ஆபாச படத்தலங்கள் ஒளிவதாக அப்பா ஆபாச சர்வர்கள் ஒளிவதாக ஆபாச சர்வர்கள் ஒழியனும் ரெக்கவரி பண்ண முடியாத ஓடையணும் ஆபாச சர்வர்கள் ஒழியனும் அப்பா உதவி செய்ங்க உதவி செய்ய இந்த பிள்ளைங்க உங்களோட பிள்ளைங்க நாங்க படுற துக்கம் உங்களோட துக்கம் ராஜா அது உங்களோட துக்கம் அப்பா அந்த பிள்ளைங்களை காப்பாத்துங்க அந்த பிள்ளைங்களை காப்பாத்துங்க ஏசையா உதவி செய்யுங்க உதவி செய்யுங்க உதவி செய்யுங்க நோய் வாய்ப்பட்ட பிள்ளைகளை குணமாக்குங்க இப்போ அவர் சொல்றாரு யார் யார் உங்களோட வீட்டுல உங்க பிள்ளைய பக்கத்துல வச்சுக்கிட்டு ஏசப்பா என் பிள்ளைக்கு சோகுடுங்க சொல்றீங்களோ தலி தாகுமி எழுதுடு சிறு பெண்ணு உன் நோயிலிருந்து எழுதுடு சொல்றாரு சுகமாக்குங்க பெற்றுக்கொள்ளுங்க உங்க பிள்ளைங்க தலையில கை வைங்க உங்க பிள்ளைய தயிர கை தை வச்சு ஜோ அப்பா என் பிள்ளைய சுகமாக்குங்க ஜோ பண்ணுங்க என் பிள்ளைக்கு சுகர் போகட்டும் என் பிள்ளைக்கு இதே நோய் போகட்டும் ஜெபிங்க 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 நன்றி நன்றி ஜெபிங்க ஜெபிச்சுக்கிட்டேங்க தொடர்ந்து ஜோ பண்ணிக்கிட்டேங்க ஷாலாமா ரமாலா தூடா ரமா அம்ரா தனரா சேம் அம்ரா லரியா தனரா ரெண்டு கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி அப்படியே கேளுங்க ஆவியானவர் இந்த மாறத்தை அவருடைய துக்கம் நம்முடைய துக்கமாக ஆவியானவரே அந்த ஜபாவிய ஊற்றுங்கப்பா அந்த நீச்சல் ஆழத்தின் அனுபவத்தில் உத்தரவாதம் எடுக்கும்படி உத்தரவாதம் எடுத்து ஜபிக்க கிருமை தாறு ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவர் நம்பி இந்த காரியத்தை இந்த நாளிலே பகிர்ந்து கொடுத்திருக்கிறார் நான் உத்தரவாதம் எடுக்க விரும்புறேன் சொல்றவங்க உங்க கைகளை உயர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க ஆண்டவரை பார்த்து கேளு எனக்குள்ள துக்கத்தை தாங்க ஆன்லைன்ல பார்க்கிற அன்பு உள்ளமே நீ உத்தரவாதம் எடுக்கணும் சமையல் நீ உத்தரவாதம் எடுக்கணும் பிள்ளைங்களுக்கு சொல்ல தெரியல சின்ன சின்ன பிள்ளைங்களை நம்பி விட்டுட்டு போவாங்க வீட்டில் இந்த வீட்டில் இருக்கிறவங்களால எல்லா க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான் ஆனால் அந்த இச்சை நாவி என்ன பண்ணது தெரியுமா வேற எல்லாத்தையும் மறக்க வைக்குது அந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும்தான் எவ்வளோ பாதிக்கப்பட்டு ஆமே கிருமை உண்டாவதாக எங்க பிள்ளைகள் எல்லாம் காக்கப்படுவார்களாக எங்கள் தேசத்தில் இதுல ஒரு பெரிய எழுப்புதல் விடுதலை உண்டாவதாக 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 இயேசுவின் நாமத்தில் பிதாமே ஆமே